இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lancar Harmonia Pavilion, Senior Living Apartments at Sriperumbudur. Bookings call double seven one seven two seven three seven four seven.
Madurai யில் சில நாட்களுக்கு முன் நடந்த திமுக கூட்டத்தில் Madurai வடக்கு தொகுதி எம்எல்ஏ தளபதி Congress கட்சி குறித்து காட்டமாக விமர்சித்தார். பூத் ஏஜென்ட் போட ஆள் இல்லாத கட்சி, மூன்றாயிரம் ஓட்டு கூட இல்லை, நாம் இல்லாவிட்டால் இண்டி கூட்டணியே கிடையாது என்றும் எம்பிக்கள் ManickamTagore, Jothimani குறித்தும் விமர்சனம் செய்து பேசியிருந்தார்.
Congress நண்பர் நண்பர்கள் வந்து இங்க ஒரு ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போ ஏன் நானே பேரை சொல்றேன், மாணிக்க தாகூர் இருக்கார், Jothimani ன்னுலாம் அவங்க எம்பி ஆகிட்டாங்க. அதனால இந்த வர்றவங்க எம்எல்ஏ ஆனான்னா ஆகலைன்னு சொல்லி அதுல பங்கு வேணும் இதுல பங்கு வேணும்ன்றான். இதெல்லாம் தலைமை புரிஞ்சு அடுத்த இவங்களுக்கு சீட்டே கொடுக்கக்கூடாது, நம்ம கொடுக்க விடக்கூடாது. இல்லைன்னா நம்மளால அதுக்கான வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா, ஒரு நம்ம உணர்வோட நம்ம இல்லைன்னா இந்தியா கூட்டணியே கிடையாது. தலைவர் வந்து டெல்லியில நிக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் மாண்புமிகு அண்ணன் ஸ்டாலின், ரெண்டாவது மம்தா பானர்ஜி.
இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ManickamTagore Madurai வடக்கு தொகுதியில் Congress கட்சி போட்டியிட மல்லிகார்ஜுன கார்கே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குரல் கொடுத்தார். Jothimani தரப்பிலும் Congress ஐ இப்படி தொடர்ந்து பொதுவெளியில் அவமதிப்பதை நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம் என பதில் வந்தது. திமுக எம்எல்ஏவின் பேச்சுக்கு Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையும் கண்டனம் தெரிவித்தார். இந்த சூழலில் Madurai வடக்கு தொகுதியில் திமுகவை சீண்டும் விதமாக போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. Madurai வடக்கு Congress என ஒட்டப்பட்டுள்ள பிரச்சார போஸ்டரில் உங்கள் ஓட்டு கை சின்னத்துக்கு, Madurai வடக்கு தொகுதி Congress வேட்பாளருக்கு ஓட்டு போடவும் என கூறப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் தொகுதிகள் இறுதி செய்யப்படாத சூழலில் இந்த போஸ்டர் கூட்டணிக்குள் மீண்டும் புயலை கிளப்பியுள்ளது.